தந்தை, மைந்தன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கடந்த இருபத்தி நான்காம் தேதி உலக ஓட்டத்தை நிறைவு செய்த பாசத்துக்குரிய தாய் டி பேபி அவர்களுடைய நினைவிடத்தில் நின்று அஞ்சலி செலுத்தவும் அவர்களை உலகத்தோடு இணைத்த இடத்திலே நின்று நினைவிடம் எழுப்பி அஞ்சலி செலுத்தவும் இடத்திலே நாம் கூடி வந்திருக்கிறோம். உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பலனையும் தேறுதலையும் தருவாராக. டி பேபி பிறப்பு இருபத்தி நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு, இறப்பு இருபத்தி நான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே இவ்விடத்தை அருமையான தாய்க்கு இளைப்பாறும் இடமாக பிரதிஷ்டை செய்கிறேன். கிறிஸ்தவ நம்பிக்கையையும் விசுவாசத்தின்படியும் ஆண்டவருடைய வருகை மட்டும் அன்பு தாயை நாம் நினைவு கூறுவோம். ஜெபத்திற்கு ஆயத்தமாக அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள் என்ற பாடலிலே ஒரு கவிகளை பாடலாம். அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள். இனி இவர்கள் பசியடையார், இனி இவர்கள் தாகமடையார், வெயிலாயிலும் நிலவாயிலும் வேதனையே அளிப்பதில்லை. அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்.
சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? தனிமையிலும் வறுமையிலும் லாசரு போல் நின்றவர்கள், யாசித்தாலும் போஷித்தாலும் விசுவாசத்தை காத்தவர்கள், அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? ஆட்டுக்குட்டிதான் இவர் கண்ணீரை அற அகற்றி துடைத்திடுவார், அழைத்து செல்வார் இன்ப ஊற்றுக்கே அள்ளி பருக இயேசுதாமே. அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? சகோதரரே, சகோதரிகளே, நித்திரை அடைந்தவர்கள் நிமித்தம் நீங்கள் நம்பிக்கையற்றவர்களான மற்றவர்களைப் போல துக்கித்து அறிவில்லாதிருக்க எனக்கு மனதில்லை. இயேசுவானவர் மரித்து பின்பு எழுந்திருந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே இயேசுவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோடு கூட கொண்டு வருவார். இவர்கள் இனி பசி அடைவதும் இல்லை, இனி தாகம் அடைவதும் இல்லை, வெயிலாவது உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதும் இல்லை. கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்பது. செபம் செய்வோம். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிற கிரீடத்திற்காக நான் பின்தொடர்வேன் என்கிற நம்பிக்கை இறை வார்த்தைகளை ஒவ்வொரு விசுவாச இறுதி மணித்துளிகளிலும் நாங்கள் நினைவு கூறவும், நித்தியத்துக்கு நேராக நீர் ஏற்படுத்தின ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படி எங்களுக்கு ஆற்றல் தந்த நல்ல ஆண்டவரே, பாசமுள்ள தாய் பேபி அவர்கள் உலகிலே வாழ்ந்து பிள்ளைகளை பராமரித்து குடும்பத்தை வழிநடத்தி நல்ல ஒரு ஜீவனம் செய்து உலக ஓட்டத்தை நிறைவு செய்திருக்கிறார்கள்.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று ஆண்டவர் எங்களை ஆறுதல் படுத்தி, நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், ஒரு நாளிலே நான் வந்து உங்கள் எல்லாரையும் உயிரடைய செய்து நியாய தீர்ப்புக்கு முன்பாக கொண்டு நிறுத்துவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினவரே, நித்திரை அடைந்திருக்கிற அன்பு தாய், இதற்கு முன்பாக உலக ஓட்டத்திலே சென்றவர்கள், நிறைவு செய்தவர்கள் எல்லாரும் பேரின்ப வீட்டை அடைய வேண்டும். அவர்களுக்கு முன்பாக உலக ஓட்டத்தை நாங்களும் நினைவு கூறுகிறோம். உலக ஓட்டமானது மிகவும் வெறுமையானதும் ஏமாற்றுத்தனமானதும் தீமைகளும் நோய்களும் துயர்களும் நிறைந்த இந்த உலகத்தில் பொறுமையோடே எங்கள் ஆத்தும ஜீவன் ரட்சிக்கப்படும்படியாய் விசுவாசத்தோடே நம்பிக்கையோடே ஓட ஆண்டவர் எங்களுக்கு ஆறுதல் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நினைவிடத்தை இந்த இடத்துல எழுப்பி அன்பு தாய்க்காக அஞ்சலி செலுத்தி நாங்கள் நிற்கிறோம். ஆண்டவருடைய ஆறுதல் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் குடும்பத்தாருக்கும் பேர குழந்தைகளுக்கும் நிறைவாய் தங்கியிருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாள் வெளிப்படுகிற போது விசுவாச கூட்டமெல்லாம் வெள்ளை அங்கியை தரித்து வரிசை வரிசையாக நிற்கும். ஆட்டுக்குட்டியானவரோடே ஜெயதுனியோடு பாடுவார்கள். மகிமையின் சிங்காசனத்திலிருந்து ஆண்டவர் நியாயம் தீர்ப்பார். எல்லாரும் ஆட்டுக்குட்டியானவரோடே ஒன்றித்து பாடல்களை பாடுவார்கள் என்கிற விசுவாச அறிக்கையை நாங்கள் படிக்கிறோம், அவைகளை அறிக்கை செய்கிறோம். அதே போல ஆண்டவருக்குள்ளாக மரிக்கிறவர்கள் சமாதானத்தின் இளைப்பாறுதலையும் நித்தியத்துக்கான வழிகாட்டுதலையும் பெற்றுக்கொள்வார்கள் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அவ்வண்ணமாகவே நாங்கள் எல்லாரும் உம்மிலே இளைப்பாற ஆண்டவர் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த விசுவாச நம்பிக்கையில் நாங்களும் நிலைத்து நிற்கிறவர்களாய் கர்த்தருக்கு முன்பாக உத்தமத்தோடும் பொறுமையோடும் தெய்வ பலத்தோடும் ஓட ஆண்டவர் எங்களுக்கு கிருபை செய்யும். இந்த மாலை வேளையிலும் அஞ்சலி செலுத்த வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய இரக்கத்தினாலே கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவ நாமத்திலே தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய கடவுளுடைய அன்பும் தூய ஆவியின் இரக்கமும் நாம் எல்லாரோடும் ஆண்டவரின் நாள் மட்டும் நிறைவாய் தங்கியிருப்பதாக. ஆமென்.